நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் 75வது இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி நான்குமுனை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் 75வது இந்திய அரசியலமைப்பு தினம் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் தலைமை தாங்கினார். மூத்த வழக்கறிஞர் மலைமேனி பாண்டியன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து இந்திய அரசியலமைப்பு முகப்புரையை வாசித்து உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் துரைவளவன், குருமூர்த்தி, வேல் வெங்கடேசன், அம்பேட் சிவக்குமார், சங்கர் ஐயப்பன், ஜம்போதி தமிழ்ச்செல்வன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.